மேடையில் அமைந்திருக்கும் தலைவர் அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களே, இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தி இறைவன் அவர்களுக்கு, அந்த கடவுளுக்கே நன்றி சொன்னதைப் போல் இறைவன் அவர்களுக்காக இந்த ஏற்பாட்டை செய்து கொடுத்த சேலம் மாவட்டத்தை சேர்ந்த வன்னியர்களுக்கு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன், பாராட்டுதலையும் தெரிவித்துக் கொள்கிறேன். என்னை பொறுத்தவரை இந்த சமுதாயத்திற்கு இப்பொழுது தேவைப்படுகின்ற சில விஷயங்கள் இருக்கிறது. ஒன்று, அரசியல் ரீதியாக நாம் பெருமளவில் வளர்ச்சி அடைய வேண்டும். அரசியலில் ஆட்டி படைத்தவர்கள் சேலம் மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். எம்பி சுப்பிரமணியம், வாழப்பாடி ராமமூர்த்தி, வீரபாண்டியார் இவர்கள் பெயரை உச்சரிக்காமல் தமிழக அரசியலில் அணுவும் அசையாது, அப்படித்தான் இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் முதல் முதலில் நடைபெற்ற பொது தேர்தலில் கடலூர் மாவட்டத்தை சேர்ந்த எஸ் எஸ் ராமசாமி படையாச்சியார், வேலூர் மாவட்டத்தை சேர்ந்த மாணிக்கவேல் நாயக்கர் இருவரும் சேர்ந்து இரு இயக்கங்களை தொடங்கி மாபெரும் வெற்றி அடைந்து இந்தியாவுக்கு விடுதலை பெற்றுக் கொடுத்த காங்கிரஸ் கட்சியே படுதோல்வி அடைய செய்தார்கள். காங்கிரஸ் கட்சியால் பதவியை அடைய முடியவில்லை தமிழ்நாட்டில். ஆனால் நேரு அவர்கள் இந்தியா முழுவதும் வெற்றி பெற்று பிரதமராக பதவி ஏற்பதற்கு சில காலம் தள்ளி வைத்தார். ஏன்? எல்லா இந்தியா மக்களும் நமக்கு வாக்களித்திருக்கிறார்கள், ஆனால் தமிழ்நாட்டில் மட்டும் வாக்களிக்கவில்லை. குறிப்பாக வன்னியர் சமுதாய மக்கள் நமக்கு எதிராக இருக்கிறார்கள் என்பதை அப்பொழுதுதான் நேரு அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். இதற்கு காரணம் யார்? இரண்டு தொகுதிகளை கேட்டார்கள், காமராஜர் அவர்கள் தர மறுத்து விட்டார்கள். அதற்காகத்தான் இரண்டு பேரும் இயக்கம் கண்டார்கள் என்பது வரலாறு. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் படையாச்சியார் அவர்கள் அமைச்சராக இருக்கும் பொழுது இந்த சமுதாயம் பல நன்மைகளை அடைந்தது. அதற்கு பிறகு வீரபாண்டியார் அவர்கள் இருக்கும் பொழுது இந்த சமுதாயம் பல நன்மைகளையும் பல வாய்ப்புகளையும் பெற்றது. அதன் பிறகு வந்த வாழப்பாடியார் அவர்கள் ஐந்து லட்சம் கேஸ் இணைப்புகளை சேலம் மாவட்டத்திற்கு வழங்கினார். ஆனால் அந்த தேர்தலில் அவர் தோற்கடிக்கப்பட்டார். யோசித்து பாருங்கள், எத்தனை பேர் இன்றைக்கு வாழப்பாடியாரால் பெட்ரோல் பங்கு வச்சிருக்கிறார்கள், கேஸ் ஏஜென்சி வச்சிருக்கிறார்கள். இப்படி பல முயற்சிகள் இங்கு இந்த சமுதாய மக்களிடம் புரிந்துணர்வு இல்லாததினால் பல தவறுகள் நடந்து விடுகிறது. ஆகவே எதிர்காலத்தில் இது போன்ற தவறுகள் நடைபெறாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். இன்னொன்று, தொழில் ரீதியாக இந்த சமுதாயம் முன்னுக்கு வர வேண்டும். சுயதொழிலில் அதிக அளவில் ஈடுபட வேண்டும். அப்பொழுதுதான் பொருளாதாரத்தில் பெரும் வளர்ச்சி அடைய முடியும். பொருளாதாரம் இருந்தால்தான் குடும்பத்தையும் உங்கள் அடுத்த தலைமுறையையும் நீங்கள் நல்ல முறையிலே வளர்த்து செல்ல முடியும். கல்வி, வேலைவாய்ப்பில் நீங்கள் இடஒதுக்கீடு கிடைக்கும் கிடைக்கும் என்று நம்பிக்கொண்டிருக்கிறீர்கள். என்னை பொறுத்தவரை அது சற்று கடினமாகத்தான் இருக்கும். ஏனென்றால் பத்து புள்ளி அஞ்சு சதவீதத்தை கடந்த ஆட்சி வழங்கியது. ஆனால் இந்த ஆட்சியில் நீதிமன்றம் வரை சென்று நமக்காக போராடுவதைப் போல் காட்டிக்கொண்டார்கள். ஆனால் பத்து புள்ளி அஞ்சுக்கு மூடு விழா நடத்தி விட்டார்கள். ஆகவே மீண்டும் இந்த பத்து புள்ளி அஞ்சு கிடைக்கும் என்று நீங்கள் நம்புவீர்களானால், என்னை பொறுத்தவரை ஒரு பத்திரிகையாளராக இருந்து நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன், நிச்சயமாக அது நடைமுறைக்கு சாத்தியப்படுவதற்கு இல்லை. ஏனென்றால் இப்பொழுது அரசாங்கத்திடமிருந்து ஒரு தகவலை நான் கேட்டு பெற்றேன். அதில் தெரிவிக்கப்பட்டிருப்பது என்னவென்றால், பிற்படுத்தப்பட்டோர் நல ஆணையத்தினுடைய அறிக்கைப்படி இப்பொழுது பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தால் நம் சமுதாயத்திற்கு நிறைய இடங்கள் வாய்ப்புகள் பறிபோய்விடும் என்று ரிப்போர்ட்டை கொடுத்திருக்கிறார்கள். ஆகவே இந்த இடஒதுக்கீடு என்பது பத்து புள்ளி அஞ்சு தனி உள்ஒதுக்கீடு கிடைப்பது சற்று சிரமம். ஆகவே நம் வீட்டு பிள்ளைகளை நன்றாக படிக்க வைப்பதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். படிப்பதற்கு தேவையான உதவிகளை செய்வதற்கு வசதி படைத்தவர்கள் முன்னுக்கு வாருங்கள். நாங்கள் வன்னியர் வேலைவாய்ப்பு கழகம் என்று ஒன்று வைத்திருக்கிறோம். அதில் நான் துணைத் தலைவராக இருக்கிறேன். உங்கள் வீட்டு பிள்ளைகள் நல்ல மார்க் வாங்கி மருத்துவத்திலோ பொறியியல்லையோ அரசு கல்லூரிகளில் படிப்பதற்கு போகுமையானால் அவர்களுக்கு அரசாங்கத்திற்கு செலுத்த வேண்டிய தொகையை எங்களுடைய அமைப்பிலிருந்து அவர்களுக்கு நாங்கள் கொடுத்து உதவுகிறோம். இதுவரை நாங்கள் கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான மருத்துவர்களை பணம் கொடுத்து பீஸ் கட்டி நாங்கள் வந்து அவர்களை மருத்துவராகி இருக்கிறோம். அதே போல் தொழிற்கல்வி, சார்ட்டர்ட் அக்கௌண்ட், இந்த மாதிரி பல தொழிற்கல்வி, பிஎஸ் அக்ரி, நர்சிங், இந்த மாதிரியான கல்விகள் படிப்பதற்கு ஏழை வீட்டு பிள்ளைகள் அரசு கல்லூரியில் சேர்ந்து பணம் கட்டுவதற்கு வசதி இல்லை என்றால் நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டால் எங்கள் அமைப்பை தொடர்பு கொள்ளலாம். உங்கள் அமைப்பு மூலமாகவும் நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். கொண்டால் அதற்கான உதவி செய்வதற்கு நாங்கள் முயற்சி செய்கிறோம். நம்ம துணைவேந்தர் முருகேச பூபதி அவர்கள் ஒரு உதாரணத்திற்கு நாங்கள் சொல்லுகிறோம். மாயவேல் என்ற ஒரு பையன் பிஎஸ்சி படித்திருந்தான். அவன் என்னிடம் வந்தான். நான் எம்எஸ்சி படித்தால் நான் பிழைத்துக் கொள்வேன் என்றான். நான் முதலில் ப்ரொஃபசர் துணைவேந்தர் முருகேச பூபதி அவர்களிடம் தான் அனுப்பி வைத்தேன். அவனுக்கு எம்எஸ்சி அக்ரி சீட்டையும் வாங்கி கொடுத்தார். அவன் பெரம்பலூர் மாவட்டத்தைச் சேர்ந்தவன், வாங்கி கொடுத்தான். அதன் பிறகு பொல்யூஷன் கண்ட்ரோல் போர்டில் இன்னைக்கு அவன் வேலை செஞ்சிட்டு இருக்கான். அவன் சம்பளம் ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு மேலே இருக்கும். அது வந்து அதை தான் நான் சொல்ல வரேன். முருகேச பூபதி போன்றவர்கிட்டையும் நமது சேலத்து சிங்கம் வீரபாண்டியாரிடமும் தகரத்தை கொடுத்தால் கூட அதை தங்கமாக மாற்றி விடுவார்கள். அவ்வளவு ஆற்றல் படைத்தவர்கள் அவர்கள். ஆள் காட்டி விரல் நீளுகிறது என்றால் அடுத்த வீட்டில் அடுப்பு எரிகிறது என்ற அர்த்தம். எத்தனை பேருக்கு, எத்தனை பேர் அரசியல் ரீதியாக அரசியல் கட்சியில் இன்றைக்கு உள்ள நம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் முப்பத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள், ஐந்துக்கு மேற்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் ஏதாவது நிகழ்ச்சியில் அழைத்தால் வரமாட்டார்கள். ஆனால் வீரபாண்டியார் எந்த காலத்திலும் அழைத்தால் வராமல் இருக்க மாட்டார். அவர்தான் வீரபாண்டியார். இப்படி பல சமுதாய உணர்வுகளை ஊட்டி இந்த சமுதாயம் வளர்ந்தது. ஆனால் தொடர்ந்து நாம் சூழ்ச்சிகளாலும் சதிகளாலும் வீழ்த்தப்பட்டிருக்கிறோம். நாம் வேலை வாய்ப்புகளை இழக்கப்பட்டிருக்கிறோம். உதாரணம், வரலாறுகள் நமக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இறைவன் அவர்கள் அந்த நூலை வெளியிட்டிருக்கிறார்கள் என்றால் அதில் படித்தால் உங்களுக்கு பல விஷயங்கள் தெரியும். நம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் சொன்ன வார்த்தைகளைத்தான் யாராரோ சொன்னார்கள் என்று நம் காதுகளிலே திணிக்கப்பட்டிருக்கிறது. அந்த கதைகளைத்தான் நாம் காதுகளிலே கேட்டு இன்றைக்கும் செயல்படுத்துகிறோம். அத்திப்பாக்கம் வெங்கடாஜல நாயக்கர் அவருடைய கருத்துக்கள் தான் பெரியார் கருத்தாக வெளியிடப்படுகிறது. சீனி மயிலை சீனி வெங்கடசாமி நாயக்கர் புத்த மதத்திற்கு அவர்தான் இன்றைக்கும் அத்தாரிட்டியாக இருக்கிறார். அதே மாதிரி சண்டமாரதம் சோமசுந்தரம் நாயக்கர் அவர்தான் இந்து மதத்திற்கு குருவாக இருக்கிறார். இப்படி பல வரலாறுகள் நமக்கு மறைக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரலாறுகளை எல்லாம் இப்பொழுது ஏதோ சோசியல் மீடியாக்கள் மூலியமாக நமக்கு அங்கங்கே வெளிப்படுத்துகிறார்கள் தெரிந்தவர்கள். இதையெல்லாம் நீங்கள் பார்த்து நம் வீட்டு பிள்ளைகளை கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் தொழிலிலும் முன்னேற்றுவதற்கு நீங்கள் எல்லாம் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுகிறேன். நான் இறைவன் அவர்கள் என்னை அழைக்கும் போது நான் சொன்னேன், என்ன இறைவன், உங்களுக்கு வயதாகிவிட்டது, தொடர்ந்து இந்த சமுதாயத்தை தோள் மீது தூக்கி கொண்டு நீங்கள் சென்று கொண்டிருக்கிறீர்கள், உங்கள் இந்த சுமையை நீங்கள் தாங்கிக் கொண்டிருக்கிறீர்கள், எங்களால் கூட இந்த சுமையை தாங்க முடியாது, நீங்கள் எப்படி சமாளிக்கிறீர்கள் என்று கேட்டேன். நான் இந்த சமுதாயத்திற்காக அரசு வேலையை இழந்தேன், இந்த சமுதாயத்திற்காக ஒரு உரக்க குரல் கொடுத்து வருகிறேன். ஆனால் என் மூச்சு இருக்கும் வரை இந்த சமுதாயத்தை உயர்த்துவதற்காக தொடர்ந்து நான் பாடுபடுவேன் என்று சொல்லிக் கொண்டிருந்தார். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இந்த அழைப்பிதழில் பார்த்தேன் ஏகப்பட்ட பெயர்கள், ஆனால் அதில் யார் வருகிறார்கள் யார் வரவில்லை, ஆனால் நிகழ்ச்சி நடக்கும் என்றார். அந்த மன உறுதி இறைவனிடத்திலே இருக்கிறது. அதை அதை நிறைவேற்றுகின்ற பொறுப்பு சேலம் மாவட்டத்துக்கு இருக்கிறது. இந்த வன்னியர் சமுதாயம் எப்பொழுதெல்லாம் தோய்வடைகிறதோ, எப்பொழுதெல்லாம் தமிழக அரசியல் தோய்வடைகிறதோ, அப்பொழுதெல்லாம் சேலம் மாவட்டம் தான் தூக்கி நிறுத்தி இருக்கிறது என்பதை நினைக்கும் பொழுது மகிழ்ச்சியாக இருக்கிறது. காரணம், சேலத்து வன்னியர்கள் பொருளாதாரத்திலும் சரி கல்வியிலும் சரி நீங்கள் முன்னுக்கு வர வேண்டும் என்று என்னுடைய கருத்தை உங்களிடம் பதிவு செய்து, விரைவில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கென்ற பணியை தமிழக அரசாங்கம் அல்லது மத்திய அரசாங்கம் தொடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அப்பொழுது நீங்கள் எல்லாம் தவறாமல் வன்னியகுல சத்திரியர் என்று அடையாளப்படுத்திக் கொள்ள வேண்டும். பக்கத்தில் இருப்பவர்களுக்கும் நீங்கள் சொல்லி வன்னியகுல சத்திரியர்கள் என்று கணக்கெடுக்க வருகிறவர்களிடம் நீங்கள் அதை பதிவு செய்ய வேண்டும். இல்லை என்றால் கவுண்டர் என்றால் கொங்கு கவுண்டர்கள் சேர்த்து விடுவார்கள்.
ரெட்டியார் என்றால் ரெட்டியாரில் சேர்த்து விடுவார்கள். படையாச்சி என்றால் படை, அது தனியாக, அதை மட்டும் எதுவும் சேர்க்க முடியாது. ஆனால் மற்ற கண்டர் என்றால் வேற ஒரு இதில் சேர்த்துருவாங்க. இந்த மாதிரி பல இதை வந்து நம்ம ஜாதியை குறைத்து காட்டி மற்ற ஜாதிகள் லாபம் அடைவதில் குறிக்கோளாக இருக்கிறார்கள். ஆக நீங்கள் மறந்துவிடக்கூடாது, வன்னியகுல சத்திரியர்கள் என்று சாதி கணக்கெடுப்பில் பதிவு செய்ய வேண்டும்.
மத்தவங்க எல்லாம் கிடைக்கிறத எடுக்கிறதுக்காக தேடுவாங்க. உண்மையான அரசன் கிடைக்கிறதெல்லாம் கொடுக்கறதுக்காக தேடுவான்.